வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. Already ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, Preethi Regal model full touch. Customer நமக்கு வந்து ரொம்ப ஸ்லோ ஹீட்டுன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை ஸ்க்ரூஸ் எல்லாம் நான் கழட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் கொடுத்து ஆளுங்கிறத கொடுத்துருங்க. அடுத்தடுத்து நான் போடுற பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம இந்த ஸ்லோ ஹீட் என்ன ப்ராப்ளம், எதை பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நான் ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். ரெண்டாவது இதோட டிஸ்பிளே ஜாக்கை ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த டிஸ்பிளே ஜாக்கை ரிமூவ் பண்ணிட்டு இந்த கிளாஸ் பிளேட்டை ரொம்ப சேஃபாக ஒரு பக்கம் வைங்க. ஃபஸ்ட்டு சேஃபாக ஒரு பக்கம் வச்சதுக்கப்புறம் இப்போ இதை வந்து நம்ம மேலே காயிலை கழட்டிக்கலாம். இந்த காயில் ஸ்க்ரூ கழட்டி ஒரு மூலையில் பத்திரமா வைங்க. சென்சார் ஒயரை கழட்டிக்கலாம், ஃபேன் ஒயரையும் கழட்டிக்கலாம். அடுத்து போர்டோட ஸ்க்ரூவையும் கழட்டிக்கலாம். பவர் ஒயரையும் நம்ம கழட்டிடலாம். கெப்பாசிட்டியில் டிஸ்சார்ஜ் இருந்திருக்கும் போல இருக்குது, லைட்டாக ஒரு தள்ளு தள்ளிருச்சு. நம்ம பவர் கார்டு ஒயரையும் கழட்டிடலாம். இது வந்து ஒரு கிளிப் இருக்கும், அந்த கிளிப்பை ப்ரெஸ் பண்ணி மேலே உருவுனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து வரலன்னு கட் பண்ணிட வேண்டாம். ஓகே, இப்போ நம்ம போர்டு நீட்டாக கழட்டிடலாம். கழட்டினதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் த்ரீ ப்ரீசெட் போட்டிருப்பாங்க. நம்ம லோ ஹீட் வந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்தோன்னே ப்ரீசெட் தான் மாற்றுவோம். பட் லோ ஹீட்டுக்கு வந்து மேக்ஸிமம் ப்ரீசெட் தான் கம்ப்ளைண்ட் வரும். நான் ப்ரீசெட் நான் மாற்றி பார்த்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி ப்ரீசெட் போட்டும் ஒர்க்காக இல்லைனா அடுத்து என்னங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதில் இருக்கிற ப்ரீசெட்டை நம்ம கழட்டிக்கலாம். கழட்டிட்டு நம்ம ப்ரீசெட் எப்படி இருக்குங்கிறது செக் பண்ணி பார்த்துடலாம்.
நம்ம ப்ரீசெட் கழட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் இருக்கக்கூடிய ப்ரீசெட் பார்த்திங்கன்னா one nought three one nought three அப்படின்னா நமக்கு டென் கே, சரிங்களா? இப்போது ஒன் not three அதாவது டென் கே ப்ரீசெட் போட்டிருக்கேன் அதில். நண்பர்களே, உங்கள்கிட்ட ஒன் not three இருக்கும் இல்லை இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் இருந்துச்சுன்னா அதுவே போடுங்க. இல்லை அப்படின்னா நான் சொல்கிற இந்த சின்ன இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட டென் கே ப்ரீ ரெசிஸ்டர் உங்கள்கிட்ட இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு குவார்டர் what resistor எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ten K brown, black, orange, அதாவது இது வந்து டென் கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீனு, ப்ளூ அண்டு ரெட்டு, அதாவது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கே. அப்போ இதை வந்து நீங்கள் என்ன பேரல் பண்ணி போடுங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது, ஆனால் பேரல்னால் எப்படின்னா சீரீஸ்னால் எப்படின்னான்னு. இப்போ நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டு ரெசிஸ்டருமே நம்ம ரெண்டு ரெசிஸ்டர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி இப்படி முறுக்கிறது, இப்படி முறுக்கிட்டு இங்கே சால்டர் பண்ணிடுவீங்க. அப்போ இது வந்து நம்ம சீரீஸ் போடுறது, சரிங்களா? இது சீரீஸ் பண்ணி கொடுக்குறது. இதையும் முறுக்கிட்டிங்க அப்படின்னா பேரல், சரிங்களா? இது வந்து சீரீஸ் பண்ணி கொடுக்குறது, இது வந்து பேரல் பண்ணி கொடுக்குறது. புரிஞ்சுங்களா? நல்லா புரிஞ்சு வச்சுங்களா? இல்லை ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் வீடியோ வந்து பின்னாடி போய் கூட பாருங்கள். இல்லைன்னா மறுபடியும் கூட சொல்கிறேன், மேலே ரெண்டு பின்னையும் நீங்கள் முறுக்கிட்டு ரெண்டு லெக்கு நமக்கு தனியாக எடுக்கக்கூடியது நம்ம இது வந்து சீரீஸ் பண்ணுறது, சரிங்களா? இந்த பக்கம் முறுக்கின மாதிரியே இந்த ரெசிஸ்டையும் நீங்கள் முறுக்குனீங்க அப்படின்னா பேரல். இப்போ டென் கே ரெசிஸ்டரையும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கே ரெசிஸ்டரையும் நான் வந்து பேரல் பண்ணேன் அப்படின்னா நமக்கு என்ன வேல்யூ நமக்கு அங்கே கிடைக்கும்? இதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதை உங்களுக்கு சொல்லலை. டென் கேவும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கேவும் பேரல் பண்ணால் என்ன வேல்யூ வரும் அப்படிங்கிறது நண்பர்களே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக யார் சரியாக சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நான் இந்த ரெசிஸ்டரை வந்து ஃபுல்லாகவே நான் முறுக்கிக்கிறேன். இதை முறுக்கிட்டு நம்ம ப்ரீசெட்டுக்கு பதிலாக இந்த ரெசிஸ்டர் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டரை ப்ரீசெட்டுக்கு இருந்த இடத்துல நம்ம ரெசிஸ்டர் நம்ம போடுறோம். இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டர் நம்ம அந்த இடத்துல போட்டிருக்கோம். நான் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள், சரிங்களா? இப்போ இந்த ரெசிஸ்டர் நம்ம சால்டர் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நான் சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறது நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிய வராது. இப்போ நம்ம ரெசிஸ்டர் சால்டர் பண்ணிட்டோம். இந்த எட்ஜு கட்டரை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் லெக் வந்து உங்களுக்கு எட்ஜோட கட் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாதியிலே நின்றுட்டு ஷார்ட் ஆகும். நம்ம எப்பவுமே பிசி கிளீனர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சால்ட்ரிங் பண்ணுறது பக்கத்தில் ஷார்ட் ஆகக்கூடாது. ஜஸ்ட்டு ஸ்ப்ரிட்டு தான், லைட்டாக ஊதுனா ட்ரை ஆகிடும், பயப்பட தேவையில்லை. லைட்டாக ஒரு துணியை வச்சு ஒத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டர் நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம். ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? டென் கேவும் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கேவும் நம்ம பேரல் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ நம்ம பேக் பண்ணிட்டு எப்படி அடுப்பு அடுப்பு ஒர்க் ஆகுதுங்க நம்ம செக் பண்ணிடலாம். அதுக்கு மேலே நம்ம உள்ள பிசுறு கிசுரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த போர்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த ஒயர் எங்கெங்கேருந்து கழட்டினீங்களோ அதே மாதிரி நம்ம போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பவர் கார்டு ஒயரை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போர்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். போர்டு ஃபிக்ஸ் பண்ணோன்னே ஃபேனோட ஒயர் கனெக்ட் பண்ணிக்கலாம். காயில் சென்சார் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காயிலுக்கு மறக்காமல் ஸ்க்ரூ போட மறந்துடாதீங்க. காயிலுக்கு ஸ்க்ரூ போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம காயிலுக்கு ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போ நம்ம பேனல் கனெக்ட் பண்ணி எப்படி ஹீட் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். நமக்கு வந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஹீட் விட்டு விட்டு வருதுன்னு சொல்லி தான் கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன கம்ப்ளைண்ட், இப்போ கம்ப்ளைண்ட் ரெடியாக இருக்கும். எப்படி அடுப்பு ஹீட் ஆகுதுங்கிறது மட்டும் இப்போ நம்ம பார்த்துடலாம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், எப்போவுமே கழட்டும் போது சென்சாருக்கு மேலே ஈச்சிங் பேஸ்ட் வைக்க மறந்துட வேண்டாம். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மறக்காமல் வச்சிருங்க. வைக்கிறது நமக்கு கொஞ்சம் சேஃப். ஏன்னா கம்பெனியில் வச்ச பேஸ்ட் வந்து கம்பல்சரி வந்து ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும். இந்த ஈச்சிங் பேஸ்ட்டு வைக்க மறந்துட வேண்டாம். இப்போ நம்ம கிளாஸ் போட்டுட்டோம். நமக்கு எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆன் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்குது. இப்போ நான் எயிட் ஹண்ட்ரடில் வைக்கிறேன். எயிட் ஹண்ட்ரடில் வைக்கும்போது நமக்கு நார்மலாக ஹீட் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம அடுப்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. எயிட் ஹண்ட்ரட் வைக்கும்போது எப்போயுமே உங்களுக்கு நார்மலாக ஹீட் ஆகும், கொஞ்சம் விட்டு விட்டு தான் பாயில் ஆகும். தௌசண்ட் வைக்கும் போது உங்களுக்கு கண்டினியூஸாக ஃபுல் ஹீட் ஆகும். மேக்ஸிமம் நமக்கு தௌசண்ட் வச்சாலே போதும், ஹீட் நல்லாவே இருக்கும். இப்போ நமக்கு டென் கே இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீசெட் இருந்த இடத்துல நம்ம வேல்யூ கம்மி பண்ணி போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் கம்மி பண்ணி போட போட என்ன ஆகும்னா ஹீட் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாகும். பட் இருந்தாலும் ஐஜிபிடி லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்லாவே ஹீட் ஆகிட்டு இருக்குது, பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இப்போ நமக்கு தௌசண்ட் டூ கூட வச்சு காமிச்சிடலாம். இப்போ தௌசண்ட் டூ இப்போ கம்மி பண்ணிக்கலாம், லோ ஹீட்டுக்கு வந்துருச்சு.
இப்போ ஸ்லோ குக், நம்ம ஹீட் கம்மியாக ஒர்க் ஆகும். ஓகே நண்பர்களே, இவ்வளோ தான் வேலை, ரொம்ப சிம்பிளான வேலை தான். இந்த மாதிரி உங்கள்கிட்ட ப்ரீசெட் டென் கே ப்ரீசெட் இல்லைன்னா நான் பண்ண மாதிரி நீங்கள் பேரல் பண்ணி நீங்கள் ரெசிஸ்டர் போடலாம். எந்த ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. உங்கள் அடுப்பு ஸ்பாட்டில் கஸ்டமர் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கூட இல்லை. இந்த மாதிரி ஃபால்ட்லாம் வந்து கஸ்டமரை அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் ஹாப்பியாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபால்ட்டும் வரப்போகிறது கிடையாது. ஓகே, நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.